இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. 265வது ஆண்டு எருதுகட்டு விழா. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகே உள்ள காஞ்சிரங்குடி ஊராட்சியைச் சேர்ந்த மேலவலசை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பொன்னும் சிறை எடுத்த ஐயனார் திருக்கோவில் 265ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு எருதுகட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு கிராமங்களில் இருந்தும் 55க்கு மேற்பட்ட காளைகள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வடம் இழுக்கவும் மாடு பிடிக்கவும் கலந்து கொண்டு காளைகளை அடக்கினார்கள். விழா ஏற்பாட்டினை மேல வலசை கிராமத்தினர் மற்றும் விழா குழுவினர் இணைந்து சிறப்பாக நடத்தினர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் காளைகளை இளைஞர்கள் அடக்குவதை பார்த்து ரசித்து நின்றனர். இதில் ஏராளமான பெண்களும் போட்டிகளை கண்டு களித்தனர்.
9ல முடிஞ்சுச்சு. இப்போ 9 முடிஞ்சு 10ஆம் மாடு ஓடிட்டு இருக்குது. வடம் பிடிக்கும் வீரர்கள் தயவு செய்து வடத்தினை வேகமா இழுத்துட்டு வாங்க. மாடு நின்று விளையாடக்கூடிய மாடு, மாடு பிடிபட்டு விட்டது, மாடு பிடிபட்டு விட்டது.
15 பேர் மாடுபிடி போதுமே.
இப்பொழுது
அவ்வளவு பேர் வர்றீங்க, ஒரு 15 பேர் போறேன் மாடு பிடிக்க. பாதி பேர் வடத்துக்கு போங்க.
இப்பொழுது உங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு ஏ முனியசாமி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கஸ்தூரிபுரம் அவர்களால் பாக்கு வைக்கப்பட்ட மாடு சோழந்தூர் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு சென்றால்தான் நம் மாட்டை எளிதாக பிடிக்க முடியும். அதனை கருத்தில் கொண்டு அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு செல்லுமாறு ஐயனார் கோவில் நிர்வாக கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு பிடிக்க 50 பேர் நிக்கிறீங்க. அடுத்த மாடு தயார்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.